வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு திருவண்ணாமலை அறிவு திருக்கோவிலில் நடைபெற்ற பதினாறு நாட்கள் தொடர் மௌனம் பற்றிய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். நவம்பர் பதினாறில் தொடங்கிய மௌனம் மதுரை பேராசிரியர் சீதாராமன் அவர்கள், மதுரை சீதாராமன் ஐயா மூன்று தினங்கள் சித்தர் மகான்களின் நிலை விளக்கம் அருமை. சுமதி சுப்பிரமணியம் அம்மா தர்மபுரி ஆழியாரில் குருவுடன் இருந்த அனுபவ பகிர்வு மிகவும் சிறப்பு. ராஜேஸ்வரி மதுரை பேராசிரியர் ராஜயோக ஈஸ்வரியாக சிறப்பித்த மௌன சிறப்பு மிக அருமை. கணேசன் ஐயா பத்மா தம்பதியர் சென்னை அவர்கள் உமையாள்புரம் அறக்கட்டளையில் இருந்து வந்து மிக சிறப்பாக எவ்வாறு ஒரே யூனிஃபார்மாக ஆசிரியர் குறிப்பேட்டில் இருப்பது போல் மௌனம் சிறக்க வேண்டும் என்ற விளக்கம் மிக சிறப்பு. உலகநாதன் ஐயாவின் புதல்வர் சக்தி சரவணன் ஐயா அவர்கள் சென்னை உமையாள்புரம். குருவின் சூக்குமம் ஆற்றலை பெற்ற இந்த மௌனம் மிக சிறந்தது. ஐந்து புலன்கள் எவ்வாறு ஆட்கொள்ள வேண்டும் மௌனத்தில் என்பதை சிறப்பித்த சக்தி சரவணன் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். மௌனம் உணர்ந்தோம், மறைபொருளில் கரைந்தோம். வாழ்க பேராசிரியர் பெருந்தகைகள், வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். சீதாராமன் ஐயா அவர்கள் கருத்து தெரிவிக்கும் போது மன அலைச்சுழல் விரைவு வேகம் மகான்கள் சித்தர்கள் யோகிகள் என்ற வகையில் மூணு டு ஒன்னில் இருக்கும்போது அவர்கள் இறையுடன் ஐக்கியமாகி விடுகிறார்கள். அவ்வாறு ஐக்கியமானவர்கள் மீண்டும் திரும்பி வருவது என்பது சிர சிரமமாக இருக்கிறது. ஆக ஏதோ ஒரு நல்ல எண்ணத்தை கை கொண்டால் அவர்கள் மீண்டும் வருகிறார்கள். அவ்வாறு உலக அமைதி வேண்டி நமது குரு நமக்கு திரும்ப வந்துவிட்டார் என்று குறிப்பிட்டார்.
சுமதி சுப்பிரமணியம் அம்மா அவர்கள் குருவுடன் பயணித்த அந்த பயண அனுபவங்களை பகிரும்போது குரு நம்முடன் இருப்பது போல் தோன்றியது. ராஜயோக ஈஸ்வரி ராஜேஸ்வரி அம்மா அவர்கள் மதுரை. மிக அருமை, அற்புதமாக இருந்தது. அந்த யோக நிலைகள் அத்தனையும் நமக்கு உணர்வாக உணர்வானதாக தோன்றியது. பத்மா சுப்பிரமணியம், பத்மா கணேசன், வாழ்க வளமுடன். பத்மா கணேசன் தம்பதியருடைய அந்த சிறப்பு எவ்வாறு மௌனம் அமைதி காக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துவதாக அமைந்தது. அவர்கள் கூறிய அந்த குருவின் சீர்மை எவ்வாறு என்பதை விளக்கிய விதம் மிக அருமை. சக்தி சரவணன் ஐயா அவர்கள் நிறைவு மௌனத்திற்கு வந்தார்கள். புலன்களை எவ்வாறு வெற்றி கொள்வது என்பதையும், எட்டு அங்கங்களை கொண்டவன்தான் மனிதன், ஜீவன், உயிர்கள். இதில் ஒன்று நாம் இழந்துவிட்டாலும் இல்லை என்பதற்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த கவியை, ஞானக்களஞ்சிய கவியை விளக்கமாக்கி நமக்கு புரிய வைத்ததும் தெளிய வைத்ததும் மிக அருமை. குருவின் சூக்கும ஆற்றலாக வந்து இந்த பேராசிரிய பெருந்தகைகள் நம்மை வழிநடத்தியது. மௌனத்தில் உணர்ந்தோம், மறைபொருளில் கரைந்தோம் என்பதாக இருந்தது. அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.